ஆம், அன்பிற்குரிய மாணவர்களே, பெற்றோர்களே, மற்றுமொரு காணொளியூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். புலமை புலரி கணித செயலட்டை 12 ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். காலம் தொடர்பான பல்வேறு வினாக்களை கொண்ட செயலட்டை பாடத்திட்டத்திலே இறுதியாக இருக்கின்ற ஒரு பயிற்சி. அந்த அடிப்படையிலே இன்னும் ஒன்றுடன் கணித பாட திட்டம் நிறைவுறுகிறது. தரம் 4க்காக பணம் இறுதியாக 13வது செயலட்டையாக வரவிருக்கிறது. இந்த வகையிலே காலம் என்பது அனைவருக்கும் தெரியும். நேரம், வருடம், மாதம், வாரம், நாட்கள், செகண்ட், நிமிடங்கள், இவ்வாறு நாங்கள் சொல்லிக்கொண்டு போகலாம். அந்த அடிப்படையிலே காலம் தொடர்பான பல்வேறு வீடியோக்கள் எமது யூடியூப் சேனலிலே, புலமை புலரி யூடியூப் சேனலிலே இன்ஷா அல்லாஹ் அவையும் இத்துடன் இணைத்து வெளியிடப்படும். அதனையும் நன்றாக அந்த வீடியோக்களை நன்றாக பாருங்கள். ஏனைய ஆசிரியர்களும் அந்த வீடியோக்களிலே உங்களுக்குரிய பல விளக்கங்களை தருவார்கள். அதே போன்றுதான் இங்கே நாங்கள் இந்த செயலட்டையை விளங்கிக் கொள்ள வேண்டும். மாணவர்கள் முதலாவதாக தரப்பட்டுள்ள நாட்காட்டி அவதானித்து விடை தருக. நாட்காட்டி குறிப்பிடும் மாதம் எது? அப்போ உடனடியாக இந்த மாதத்தை கண்டுபிடிப்பதற்கு இலகுவான ஒரு வேலை. இந்த மாதம் எந்த திகதியில் முடிவடைகிறது? 31ஆம் தேதி வந்திருந்தால் அல்லது 30ஆம் தேதி வந்திருந்தால் இங்கே இறுதி நாள் கண்டுபிடிக்க முடியாது, அதுக்குரிய விடை வர முடியாது. நாட்காட்டி குறிப்பிடும் மாதம் எது என்று கேட்டே இருக்க முடியாது. ஆனால் இங்கே நாட்காட்டி குறிப்பிடப்படும் மாதம் எது என்று கேட்கப்படுகின்றது. காரணம் உங்களுக்கு விளங்கி இருக்கும் உடனடியாக. அது பிப்ரவரி மாதத்தை மாத்திரம்தான் அவ்வாறு கேட்கலாம். 30 நாட்களை தந்துவிட்டு கேட்க முடியாது. 31 நாட்களை தந்துவிட்டும் கேட்க முடியாது. ஏன்னா 30 நாட்களை கொண்ட மாதங்கள் 4 மாதங்கள் இருக்குது ஒவ்வொரு வருடத்திலும். அதே போன்ற ஒரு வருடத்தில் 31 நாட்களை கொண்ட மாதங்கள் 7 இருக்கு. 7 நாளும் 11. அதே போல 29 அல்லது 28 நாட்களை கொண்ட மாதங்கள் ஒரு மாதம் இருக்கு. அந்த ஒரு மாதம்தான் பிப்ரவரி மாதம். அப்போ பிப்ரவரி மாதம் 2ஆம் மாதம். இதை நாங்கள் சாதாரண வருடம் என்று கூறுவோம். 29 நாள் பிப்ரவரி மாதத்தில் வந்தால் அதுக்குரிய மேலதிக விளக்கங்களை வீடியோக்களில் பாருங்கள். 29 நாள் வருகின்ற பொழுது அது நெட்டாண்டு, லீப் வருடம் என்று கணிக்கப்படும், கூறப்படும். 6ஆம் தேதி வரும் நாள் இலகுவாக நாங்கள் கண்டுபிடிக்கலாம். இதை மாணவர்களுக்கு ஆரம்ப, அதாவது ஒரு 3 வயதிலிருந்தே இவ்வாறான விடயங்களை நாங்கள் கற்பிக்க தொடங்குவோமாக இருந்தால் அந்த மாணவர்களுக்கு இலகுவாக இந்த விடயங்களை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போன்று பாருங்கள், இம்மாதத்தில் எத்தனை புதன்கிழமைகள் உள்ளன?
ஆம், எல்லாமே இங்கே சம அளவான எண்ணிக்கை தான் காணப்படுகின்றன. இதுக்குரிய மேலதிக விளக்கங்களை நாங்கள் பிறகு வழங்கலாம். இன்னும் இது தொடர்பான நுண்ணறிவு வினாக்கள், வினாத்தாள் ஒன்றிலே வினவப்படுகின்ற வினாக்கள் அதிகமாக இருக்கின்றன. எனவே இங்கே புதன்கிழமை மொத்தமாக இங்கே 4 உள்ளன. இம்மாதம் தொடங்கும் நாள் முதலாம் திகதி தொடங்கும் நாள் வெள்ளி. இம்மாதத்தின் இறுதி நாளுக்கும் முந்திய இரு நாட்களை, இறுதி நாளுக்கு முந்திய இரு நாட்களை, இறுதி நாளுக்கு முந்திய இறுதி நாட்கள் 27, 26 புதன் செவ்வாய். அதே போன்று கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரும் திகதி யாது? கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரும் திகதி. கடைசி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. ஞாயிற்றுக்கிழமையுடைய கடைசி, அப்போ 24 என்பது சரியான விடை. அந்த 24ஆம் திகதி, திகதி தான் கேட்டிருக்கிறாங்க. இம்மாதம் முடிவுறும் திகதி. நம்ம முடிவுறும் திகதி இங்கே இறுதியாகவும் பெரிய எண்ணை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும், 28. இவ்வருடம் எவ்வாறு அழைக்கப்படும்? ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், சாதாரண வருடம். இவ்வருடம் எத்தனை நாட்களை கொண்டது? மிக முக்கியமான ஒரு கேள்வி. இது சாதாரண வருடம் 365 நாட்களை கொண்டது. லீப் வருடம் 366 நாட்களை கொண்டது. இவ்வருடத்துக்கு அடுத்து வரும் வருடம் எவ்வாறு அழைக்கப்படும்? அது லீப் வருடம் அல்லது நெட்டாண்டு என்று அழைக்கப்படும். அவ்வருடம் எத்தனை நாட்களை கொண்டது? 366 நாட்கள். இவ்வாறு நாங்கள் அதற்கு விடையளித்துக் கொண்டு செல்லலாம். அவ்வருடத்தில் பிப்ரவரி மாதத்தில் எத்தனை நாட்கள் உண்டு? அப்ப தெரியும், லீப் வருடம் என்பது அதாவது அடுத்த வருடம் 2020ஆம் ஆண்டு, அதாவது இந்த வருடம் நாங்கள் இருக்கின்ற வருடத்தை தான் கேட்கின்றோம். எனவே அப்ப அவ்வருடத்தில் பிப்ரவரி மாதத்தில் எத்தனை நாட்கள் உண்டு? அதாவது லீப் வருடத்தில் பிப்ரவரி மாதத்தில் 29 நாட்கள் வரும். அவ்வருடம் ஆரம்பிக்கும் நாள் எது? அவ்வருடம் ஆரம்பிக்கும் நாள் எது? ஆம், இங்கே அவ்வருடம் ஆரம்பிக்கும் நாள் எது என்கின்ற வினாவிற்கு நாங்கள் இது என்ன அப்புறம் பெரிய ஒரு கேள்வியாக கிடக்கு. இதுக்கு முந்தைய வருடம், அதற்கு 2020ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி தந்திரிக்கி. அப்போ நாங்கள் என்ன செய்ய முடியாது, 2020ஆம் ஆண்டு 1ஆம் தேதி ஜனவரி மாதம் எப்படி காண்பது என்பது நாங்கள் இலகுவாக காணுகின்ற முறைகளுக்குள் நாங்கள் சென்று காணலாம். அதிகமாக நாங்கள் அட்டிக்கொள்ள தேவையில்லை. இதற்கான விளக்கம் மாணவர்களுக்கு நேரடியாக வழங்கப்படும். இவ்வருடத்தின் முதல் நாள், அதையும் நாங்கள் இலகுவாக காணுகின்ற வழிமுறைகளை இதனுடன் இணைத்து வீடியோக்களாக வெளிவரும். அதனையும் நீங்கள் பாருங்கள். இதற்குரிய அது ஒரு பெரிய ஒரு விளக்கமாக அமையவிருக்கிறது. எனவே அந்த விளக்கத்தை அடங்கிய வீடியோக்களை பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். அதே போன்று பின்வரும் வினாக்களுக்கு விடை எழுதுக.
ஆம், மேலே மீண்டும் ஒரு தரம் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். இந்த விடயங்கள் நுண்ணறிவு வினாக்களாக ஒவ்வொரு வருடமும் தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையினுடைய வினாத்தாள் ஒன்றிலே கேட்கப்படுவது வழக்கம். எனவே இந்த இரண்டு வினாக்களையும் ஆழமாக நாங்கள் இலகுவான வழிமுறைகளிலே காணுவதற்கு உங்களுக்கு பயிற்றுவிக்கப்படும், மாணவர்களுக்கு பயிற்றுவிக்கப்படும். அந்த அடிப்படையிலே ஏற்கனவே சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவர்களை நினைவூட்டி பாருங்கள். அதே போன்று 31 நாட்களை கொண்ட மாதங்கள் எவை, அதற்கு இலகுவான வழிமுறைகளை ஆசிரியர் சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். அந்த விரல்களை மடித்து, அதை விட என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையாக விரல்களை மடித்து செய்வது என்பது இலகுவான விடயம் என்றாலும், அதை விட நாங்கள் அந்த 7 மாதங்களையும் 7 4 1 நான் சொல்லிக் கொடுப்பேன். அந்த அடிப்படையிலே அவ்வாறு நாங்கள் இலகுவாக சொல்லிக் கொடுக்கலாம். அதாவது ஜனவரி, பிப்ரவரி மாதம் 29 அல்லது 28 நாட்களை கொண்டது. பிப்ரவரி, ஜனவரி, பிப்ரவரி வராது, இலகுவாக சொல்லிக் கொடுக்கலாம். மார்ச், ஏப்ரல் வராது, மே, ஜூன் வராது, ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் வராது.